நீலகிரி மாவட்டம் ஊட்டி பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்ரித் அவர்கள் தலைமையில் மகளிர் தின விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு துறையை சார்ந்த பெண்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாக அடுப்பில்லா சமையல் என்னும் தலைப்பில் பெண்கள் சமைத்த உணவுகளை காட்சிப்படுத்தியிருந்தது அனைவரின் வரவேற்பை பெற்றது. மேலும் மாவட்டம் முழுவதும் கடந்த 10 நாட்களாக மகளிர் தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு இந்நிகழ்ச்சியில் பரிசுகள் வழங்கப்பட்டது. மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றி சாதனை புரிந்த பெண் அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் விருதுகள் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வருவாய்த்துறையினர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்த பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாம சாதனை செய்யணும், நாம ஒரு வெற்றியாளரா ஆகணும் அப்படின்னா ஊரோட ஒத்து வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், ஊரோட ஒத்து வாழ்ந்திருந்தால் இந்திய விடுதலைக்காக பாடுபட்டு நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தியடிகள் கிடைத்திருக்க மாட்டார். அதே போல ஊரோடு ஒத்து வாழ்ந்திருந்தால் பெண் விடுதலைக்காக பாடுபட்டு பல கவிதைகள் இயற்றிய, தன்னுடைய ஈமச்சடங்கில் 4 பேர் மட்டும் கலந்து கொண்ட ஒரு அவலநிலை ஏற்பட்ட மகாகவி பாரதியார் பிறந்திருக்க மாட்டார்.
ஹிஸ்டாரிக்கலி வரலாற்றில் என்னென்னலாம் சாதனைகள் செய்துள்ளார்கள் என்று தெரிவித்து விட்டார்கள். நாம் வழங்கினோம். அதில் சென்ற ஆண்டு 300 கோடி அளவுக்கு அந்த கடன் வசதிகளை நாம் வழங்கினோம். மாநிலத்திலேயே இரண்டாவது இடமாக நீலகிரி மாவட்டம் திகழ்ந்தது. அது நமக்கெல்லாம் பெருமை.
அடுத்ததாக திருமதி ஷிபிலா மேரி, துணை இயக்குனர், தோட்டக்கலைத்துறை. அடுத்ததாக திருமதி மலர்விழி, மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர். சபரி பிரியங்கா, உதவி இயக்குனர், மாவட்ட ஊரமைப்பு அலுவலகம், உதகை. அடுத்ததாக திருமதி வசந்த மல்லிகா, மாவட்ட நூலக அலுவலர், நீலகிரி மாவட்டம். திருமதி ஷிப்லா மேரி, துணை இயக்குனர், தோட்டக்கலைத்துறை.
ஹலோ அண்ணா.
Madam, madam.
Hello. இன்னும் வந்துட்டேன்.
போங்க.
மாவட்ட அளவில் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் மாவட்ட நிலை அலுவலர்களை கௌரவித்தல் தற்பொழுது.
மேடம், இங்கே பாருங்க.
லக்ஷ்மி பிரியா.
சிறந்த முறையில் கண் பரிசோதனை செய்ய ஆப்டிகேர் ஆப்டிகல் ஹவுஸ், நீலகிரியின் பிரம்மாண்டமான ஆப்டிகல் ஷோரூம், கமர்ஷியல் சாலை, ஊட்டி. நீலகிரி மாவட்ட தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Ragam TV யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.